தன் கைகளால் கழுத்தை தடவியபடி இரண்டு மூன்று முறை இருமிய சங்கர் கௌதமை பயத்துடன் பார்த்தான். பின்னர் வேகமாக தன் காரில் ஏறி அமர்ந்தவன் காரை எடுத்தபடி விக்ரம் மற்றும் சுரபியை பார்த்து, நான் உங்களை இப்படியே விட்டுடுவேன்னு மட்டும் நினைக்காதீங்க. ஜஸ்ட் வெயிட் அண்ட் வாட்ச். உங்களை நான் ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன் என்றவன் அங்கிருந்து கிளம்பினான். கண்ணிமைக்கும் நேரத்தில் ஒரு வாரம் கடந்துவிட்டது. நாட்கள் சுமூகமாக நகர்ந்து கொண்டிருந்தன. சுரபி தன் முழு கவனத்தையும் கிங் ஆஃப் the world மீது வைத்திருந்தாள். விக்ரமும் அவளுக்கு சில ஆலோசனைகளை வழங்கினான். ஒரு நாள் மதியம் ஆபீஸில் விக்ரம் சுரபியிடம், நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன் பேபி என்றவன் அவள் எதுவும் சொல்வதற்கு முன்பு ஜோதி டவர்ஸில் இருந்து வெளியேறினான். சரியாக அரை மணி நேரம் கழித்து விஜய் பார்க் ஹோட்டலில் ஒரு கார்னர் சீட்டில் விக்ரம், அவன் அப்பா சம்பத் இருவரும் அமர்ந்திருந்தனர். நீ என்ன டிசைட் பண்ணிருக்க விக்ரம் என்று சம்பத் கேட்டார். நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, திரும்ப திரும்ப அதையே கேட்டா என்ன அர்த்தம்? நாங்க வர்றதால தேவையில்லாம என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. சரி, இப்போ எதுக்கு என்ன வர சொன்னீங்க அதை மட்டும் சொல்லுங்க, நான் கேட்டுட்டு கிளம்பிட்டே இருக்கேன் என்று விக்ரம் சொன்னான். நான் வேலை விஷயமா கொஞ்ச நாள் வெளியூர் போறேன், அதுதான் இன்னொரு முறை உன்னுடைய டிசிஷனை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு வர சொன்னேன் என்று சம்பத் சொன்னார். அப்பப்ப டிசிஷனை மாத்துறதுக்கு நான் ஒன்றும் நீங்க இல்லை, நமக்கெல்லாம் எப்போவுமே ஒரே டிசிஷன் தான். ஸோ நீங்கள் கிளம்புங்க. ஏன்டா இப்படியெல்லாம் பேசி என்னை நோகடிக்கிற? சரி அதை விடு, நான் உனக்காக ஒரு பெரிய மாளிகை வாங்கியிருக்கேன். <laughs> அடடடா, உங்களுக்கு தான் என் மேலே எவ்வளவு அன்பு. நீங்க இவ்வளவு வசதி செஞ்சு கொடுத்ததும் ஐயோ அப்பாவுக்கு நம்ம மேல எவ்வளவு அன்புன்னு நான் பாசத்துல உருகுவேன்னு நினைச்சீங்களா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை ராஜா. ஒருவேளை இந்த வசதியெல்லாம் நான் முக்கியம்னு நினைச்சிருந்தா எப்பவோ இந்த சொத்தெல்லாம் எனக்கு சொந்தமாகியிருக்கும். நீங்க இன்னும் கொஞ்சம் கூட மாறலல. உங்களுக்கு ஒன்று வேணும்னா அதுக்காக எவ்வளவு கீழவும் இறங்க தயாரா இருக்கீங்க. நீங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ணி யாரை வேணா உங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம். ஆனா என்ன உங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியாது. தேவையில்லாம ட்ரை பண்ணாதீங்க என்று விக்ரம் அங்கிருந்து புறப்பட்டான். சம்பத் செல்லும் தன் மகனையே கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தார்.
நீங்க தம்பிக்கிட்ட முழு விவரத்தையும் சொல்லியிருக்கலாம் சார்.
வேணாம், அதுக்கு அவசியம் இல்லை. என்னோட கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நானே போராடுறேன் என்று சம்பத் தீர்மானமாக சொன்னார். மறுபுறம் விஜய் பார்க் ஹோட்டலில் இருந்து கிளம்பிய விக்ரம் நேராக ஜோதி டவர்ஸிற்கு சென்றான். அங்கு சென்றதும் வேலைகள் அவனை இழுத்து கொண்டன. மாலை அலுவலகம் முடிந்ததும் சுரபியும் விக்ரமும் ஜோதி டவர்ஸில் இருந்து வெளியேறினர். விக்ரம், இன்னைக்கு ஈவினிங் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் மீட் பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். உண்மையை சொல்லணும்னா ஒவ்வொரு வருஷமும் இந்த நாளில் நாங்கள் எல்லா ஃப்ரெண்ட்ஸும் ஒன்றா மீட் பண்ணுவோம். இன்னைக்கு நீயும் என் கூட வரையா? என் ஃப்ரெண்ட்ஸு சில பேர் எப்போ பார்த்தாலும் ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க. நீ என் கூட இருந்தால் கொஞ்சம் தைரியமாக இருக்கும், அதுக்காக தான் கூப்பிட்டேன் என்று சுரபி சிடுசிடுப்புடன் சொன்னாள். எப்பவுமே உன் பாடி கார்டு நான் தானே பேபி, அப்புறம் எப்படி வராமல் இருப்பேன் என்று விக்ரம் சுரபியை பார்த்து கண்ணடித்தான். அதற்குள் கௌதம் காருடன் வந்துவிட்டார். பின்னர் அவர்கள் இருவரும் காரில் ஏறி அமர்ந்தனர். அரை மணி நேர பயணத்திற்கு பிறகு அவர்கள் the best ரெசார்ட்டை அடைந்தனர். அவர்கள் இருவரும் காரில் இருந்து இறங்கி உள்ளே சென்றனர். சுரபி உள்ளே நுழைந்ததும் அனைவரும் அவள் மீது பூவை தூவினர். அதை பார்த்த சுரபி அதிர்ச்சி அடைந்தாள். புருஷோத்தமன் குரூப்ஸோட சீஃப் டிசைனரா செலக்ட் ஆனதுக்கு கங்க்ராச்சுலேஷன் சுரபி என்று அவளின் ஃப்ரெண்ட்ஸ் அனைவரும் கத்தினார்கள். அப்போது அந்த பார்ட்டியை ஏற்பாடு செய்திருந்த ராம் சுரபியின் முன்பு வந்து நின்றவன், உனக்கு இவ்வளோ நல்ல வேலை கிடைச்சது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? கங்க்ராச்சுலேஷன் சுரபி. சுரபியின் அருகில் நின்று இருந்த விக்ரமை பார்த்த ராம், இது யாரு என்று கேட்டான். சுரபி அவன் யார் என்று சொல்ல தயங்கி கொண்டிருந்த போது அவளின் பெஸ்ட் ஃப்ரெண்ட் லாவண்யா, இது சுரபியோட அசிஸ்டன்ட் என்றாள். அதை கேட்ட சுரபி விக்ரமை சங்கடத்துடன் பார்த்தாள். சுரபி, நீ உன் அசிஸ்டண்டை இங்கே கூட்டிட்டு வந்திருக்கியா என்று ராம் ஆச்சரியத்துடன் கேட்டான். அனைவரிடமும் நன்றி தெரிவித்த சுரபி விக்ரமை அழைத்து சென்று ஒரு சோஃபாவில் அமர்ந்தாள். சுரபியின் அருகே வந்து அமர்ந்த லாவண்யா, விக்ரம், நீ தான் சுரபியோட புருஷன்னு இங்க யாருக்கிட்டையும் சொல்லிடாத. இங்க இருக்கிற எல்லாரும் இன்னைக்கு தான் அவகிட்ட மரியாதையா நடந்துக்கிறாங்க என்றாள். அவள் சொன்னதை கேட்ட விக்ரமுக்கு கோபம் வந்தது. அவள் சுரபியின் பெஸ்ட் ஃப்ரெண்ட் என்பதால் விக்ரம் அவளை எதுவும் சொல்லவில்லை. அப்போது தன் பாக்கெட்டில் இருந்த நகைப்பெட்டியை எடுத்த ராம் சுரபியை பார்த்தான். அதை பார்த்த அங்கிருந்த அனைவரும் ஓ என்று கத்தினர். என்ன ராம், நீ சுரபி கிட்ட ப்ரொபோஸ் பண்ண போறியா என்று ராமின் ஃப்ரெண்ட் கேட்டான். இல்ல இல்ல இல்ல, சுரபிக்கு வேலை கிடைச்சிருக்கு இல்லையா, சோ நான் அவளுக்கு ஒரு சின்ன கிஃப்ட் கொடுக்கலாம்னு நினைச்சேன். இந்தா சுரபி, இதை வாங்கிக்கோ என்றான். நீ எனக்கு கிஃப்ட் கொடுக்க நினைச்சது எனக்கு சந்தோஷம்தான், ஆனா எனக்கு இந்த கிஃப்ட் தேவையில்லை என்று சுரபி நாசுக்காக மறுத்தாள். நான் இது உனக்காக எவ்வளோ ஆசையா வாங்கினேன் தெரியுமா என்ற ராம் பெட்டியில் இருந்த நகையை எடுத்துக்கொண்டு சுரபியை நோக்கி சென்றான். சுரபி தன் நண்பர்களின் முன்பு எந்த பிரச்சனையையும் செய்ய விரும்பவில்லை. எனவே அவள் அமைதியாக இருந்தாள். ஆனால் விக்ரமால் அவ்வாறு இருக்க முடியவில்லை. ஹலோ மிஸ்டர், அவங்க தான் உங்ககிட்ட கிஃப்ட் வேணாம்னு சொல்றாங்களே, அப்புறம் எதுக்காக ஃபோர்ஸ் பண்றீங்க என்று விக்ரம் கேட்டான். டேய், நான் ஒன்றும் உனக்கு கிஃப்ட் கொடுக்கல, அவளுக்கு தான் கொடுக்குறேன். உனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, புரியுதா? ஒழுங்கா வாயை மூடிக்கிட்டு உட்காரு என்று ராம் கோபமாக சொன்னான். அவன் சொன்னதை கேட்ட விக்ரம் அவனை முறைத்து பார்த்தான். ஏய், என்ன முறைக்கிற? முதல்ல உனக்கு இங்க என்ன வேலை? ஃபர்ஸ்ட் நீங்க வந்ததே தப்பு. நீ ஒரு சாதாரண அசிஸ்டன்ட் தானே, நீ எங்களோட பார்ட்டியில கலந்துக்கணுமா? போ, போய் பக்கத்து ரூம்ல உட்காந்து குடி என்று ராம் கிண்டலாக சொன்னான். ராம் பணக்கார குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவன். இன்னொரு பெரிய பணக்கார குடும்பத்தை சேர்ந்த பெண்ணை அவன் திருமணம் செய்து கொண்டால் அவர்களின் அந்தஸ்து உயரும். அதுவும் இப்போது சுரபி புருஷோத்தமன் கம்பெனியின் சீஃப் டிசைனராக வேறு இருக்கிறாள். இப்போது அவளை மணந்து கொண்டால் அவர்களின் குடும்ப அந்தஸ்து எங்கோ சென்றுவிடும். ராம் என்ன நினைக்கிறான் என்று விக்ரமிற்கும் புரிந்தது.
டே வளர்ந்து கெட்டவனே, நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உனக்கெல்லாம் ஷாக் ட்ரீட்மெண்ட் தான் சரி வரும் என்று நினைத்த விக்ரம், ஹலோ மிஸ்டர் ராம், நான் சுரபியோட அசிஸ்டன்ட் மட்டும் இல்லை, நான் தான் அவளோட புருஷன். இப்போ நான் இங்கே இருக்கலாம் இல்லையா என்றான். அவன் சொன்னதை கேட்டு அங்கிருந்த அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். குறிப்பாக ராமிற்கு தலை சுற்றியது. இப்போ நீ என்ன சொன்ன என்று ராம் கேட்டான். ஏன் உன் காதுல விழலையா என்ன? நான் தான் சுரபியோட புருஷன் என்று ஒவ்வொரு வார்த்தையாக அழுத்தி சொன்னான் விக்ரம். இப்ப கேட்டுச்சா என்றான். அங்கிருந்த அனைவரும் சுரபியை அவநம்பிக்கையுடன் பார்த்தனர். அவளின் அமைதியே அவன் சொன்னது உண்மை என்பது போல் சொல்லாமல் சொல்லியது. அதிர்ச்சியில் இருந்து வெளிவந்த ராம், என்னது, நீ புருஷோத்தமன் குடும்பத்தோட மருமகனா? உன்ன மாதிரி ஒருத்தன் அவங்க எப்படி மருமகனா செலக்ட் பண்ணாங்க? சரி, உன்னால இவ்வளவு விலை மதிப்பு மிக்க நகையை உன் பொண்டாட்டிக்கு வாங்கி கொடுக்க முடியுமா? இந்தா உன் பொண்டாட்டிய இந்த கிஃப்டை வாங்கிக்க சொல்லு. என்ன மாதிரி யாராவது அவளுக்கு கிஃப்ட் பண்ணாதான் அவளால எல்லாம் இந்த மாதிரி நகையை கண்ணால பார்க்க முடியும் என்றான். அவனை பார்த்து நக்கலாக புன்னகைத்த விக்ரம், என்னது, நீ கொண்டு வந்தது விலை உயர்ந்த நகையா? <laughs> யாருக்கிட்ட கதை விடுற? இந்த நெக்லஸ் தங்கமே கிடையாது, கவரிங். என்ன இதோட விலை ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் இருக்குமா என்று கேட்டான். ராம் அந்த நகைப்பெட்டியை திறந்தபோதே அது கவரிங் என்பதை விக்ரம் புரிந்து கொண்டான். ஆனால் அவனை அனைவரின் முன்பும் அவமானப்படுத்த விரும்பாமல் தான் அவன் அமைதியாக இருந்தான். ஏய், என்ன சொல்ற? என்ன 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 உன்ன மாதிரி அண்ணக்காவடி நினைச்சியா? நான் ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்து இந்த நெக்லஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் எனக்கு ஒரு பணமே இல்லை தெரியுமா? ஆனா சுரபி இப்படி ஒன்னுக்கும் உதவாதவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப பரிதாபமா இருக்கு என்று ராம் சொன்னான். ராம், நீ இதுக்காக ஃபீல் பண்ணாத. அவன மாதிரி ஆள்கிட்ட எல்லாம் நாம மேனஸ் எதிர்பார்க்க முடியாது. அவன் உன்னை வெறுப்பேத்த தான் இப்படியெல்லாம் சொல்றான், நீ அதை கண்டுக்காத என்று ராம் ஃப்ரெண்ட்ஸ் அவனுக்கு ஆறுதல் சொன்னார்கள். சுரபியின் பெஸ்ட் ஃப்ரெண்ட் லாவண்யாவும் ராமிற்கு சப்போர்ட் செய்து விக்ரமை அவமதித்தாள். ஆனால் விக்ரம் அவள் முகத்தை உற்று பார்த்தானே தவிர அவளிடம் வேறு எதுவும் பேசவில்லை. அவன் பார்வையே லாவண்யாவை பயமுறுத்தியது. எவ்வளவு திட்டினாலும் வாங்கிப்பானே, இன்னைக்கு ஏன் இவன் நம்மளை முறைச்சு முறைச்சு பார்க்கறான்? இவங்கிட்ட இன்னைக்கு ஏதோ வித்தியாசமா தெரியுதே என்று லாவண்யா நினைத்து கொண்டிருந்த போது அந்த அறையின் கதவு உரத்த சத்தத்துடன் திறக்கப்பட்டது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.